வெள்ளிக்கதவை தள்ளி கொண்டு உள்ளே வருவேன். ஆனா இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு சரித்திரமே இருக்குது. நான்கு பேர்கள் இந்த பாடலுக்கு கவிஞர்களாக இருந்து செயல்படுகிறார்கள். அது ஒரு அந்த ஹை பிச்சு வந்ததுமே அந்த சபையில் இருந்த அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கான பேர் கைத்தட்டி எழுப்புறாங்க குல்பர்காவில். ஒரு காலத்துல அவருக்கும் எனக்கும் போட்டி வந்துச்சு. அதற்கு பிறகு சாபிரி பிரதர்ஸ் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு ராஜா அண்ணாமலை மன்றத்துல கச்சேரி நடத்துனாங்க. நீ எல்லாரையும் மாடலா வச்சுக்கோ, அந்த மாடலா வச்சுக்கிட்டு அவங்க எப்படி கையாளுறாங்க இசையை அதை எடுத்துக்கோ. யார் மூலமா பாடினாங்களோ உங்களுக்கு அறியாம அவங்க பேரை தான் உச்சரிக்கிறாங்க. அனிஃபா பண்ணது தானே, இவர் பண்ணது தானே, இவர் பண்ணது தானே என்பது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. அருமை நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருணை கொண்டும் எண்ணற்ற நாதாக்களின் துவாவோடு நமது பல்லாக்கு டிவி யூடியூப் சேனலில் இன்று ஓர் சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய நாடறிந்த பாடகர், சங்கீத கலைமணி, ஆன்மீக இசைத்தென்றல் சிங்கை ஏ ஜைனுல் ஆபிதீன் ஃபைசி அவர்களை அவர்களின் அனுமதியோடு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தம்பி சதாம்,
எங்களது நேயர்களுக்காக நேயர்களுக்காக தங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே சொல்லிட்டீங்க நாடறிந்த பாடகர் ஜைனுல் ஆபிதீன் ஃபைசின்ட்டு. அதை மக்கள் அறிந்திருப்பார்கள். அதாவது குறிப்பாக இஸ்லாமிய பாடல்களை அதிகமாக கேட்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் என்னை பற்றி தெரிந்திருப்பார்கள். அதனால மேற்கொண்டு நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் ஒன்றுமில்லை. ஆனால் அதிகமாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட பாடல்களை பாடுவதில் எனக்கு தனி விருப்பம். தசவுப் சம்பந்தப்பட்ட பாடல்கள் ஆஹ் அது சில பேர்கள் தான் கேட்பாங்க, ரொம்ப பேருக்கு அதோட விளக்கம் தெரியாது. அப்படிப்பட்ட நண்பர்கள் என்னை மிகவும் எதிர்பார்ப்பார்கள் இந்த பாடல்கள்.
அதாவது தங்களுக்கு இசை ஆர்வம் எப்பொழுது வந்தது? முதல் முறை எந்த வயதிலிருந்து? அது குறிப்பா சொல்ல முடியும்.
இசையாரும் என்னுடைய தகப்பனார் நான் ஏழு வயது சிறுவனாக இருக்கும் போதே இந்த மௌலூது ஷரீஃப் மஜ்லிஸுகளில் என்னை அழைத்து செல்வார்கள். அப்போ அவங்களோட பெரிய குரூப் அந்த அவங்க எங்கள் தகப்பனாருடைய பைத்து சபா இருக்குது, நல்லா பாடக்கூடிய ஒலிபெருக்கு இல்லாமலே அவங்க சத்தம் வந்து நாலு தெருவு கேட்கும், அந்த மாதிரி பாடக்கூடிய இதை குரல் வளம் படைத்தவர்களாக இருந்தார்கள். நான் அப்போ வேடிக்கை பார்ப்பேன் உட்காந்துக்கிட்டு.
சரி.
அப்புறம் அந்த பாடல்களை மௌலூது ஷரீஃப் ஓதுவதில் எல்லாமே ஒவ்வொரு தடவையும் எல்லா ரபியுல் அவல் மாதம் வந்துட்டா பன்னெண்டு நாள் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக அழைச்சிட்டு போவாங்க. பாட பாடலாம் கேட்டு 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 எனக்கு ஆர்வம் பிறந்தது. சில பாடல்களை என்னையும் பாட சொல்வார்கள். அப்போ முதல் முதலாக என்ன ஹாஜா கரீபு நவாஸ் அவர்கள் பேரில் ஒரு பாடலை எங்கள் வாப்பா பாடுவாங்க. அந்த பாடலை முதல் முதல் பாட வச்சாங்க. நான் வாய் திறந்து நான் பாடியது முதல்ல பாடகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அப்போ அந்த உருது பாடலை நான் அந்த பாடினேன் இந்த மஜ்லிஸ் மௌலூத் மஜ்லிஸ்ல.
சரி. அப்போ இப்போ நீங்க இசை இந்த இசைத்துறையில் வந்து மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு?
எடுத்துக்கங்களேன், சாதாரணமாக மஜ்லிஸ்ல பாடுற பாடகராக இருப்பது வேற, மேடை ஏறி பாடுற பாடகராக இருப்பது வேற. மேடை ஏறி பாடுறதுக்கு நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் முதல் கொண்டு நான் மேடை பாடகனாக ஆனேன். சென்னையில் உருது கவ்வாலி நிகழ்ச்சிகள், கசல் ஆகியவைகளை நான் ஆந்திரா, பெங்களூர் இந்த மாதிரி என்னுடைய உஸ்தாத் என்னை அழைச்சிட்டு போவாங்க. ஷாஜஹான் சொல்லிட்டு இருந்தாங்க, கவ்வாலி கிங் அந்த காலத்துல அவருக்கு. அவர் என்னை அழைச்சிட்டு போய் என்னோட குரல் வளத்தை பார்த்து எனக்கு வந்து கோரஸ் மட்டும் கொடுங்க போதும், வேற ஒன்றும் செய்ய மாட்டான். ஏன்னா நீ கோரஸ் கொடுத்தால பெரிய பாடகர் ஆயிடுறாங்க இப்போ. அந்த மாதிரி தான் நானும் கோரஸ் கொடுத்து நான் ஒரு பாடகன் ஆறேன். அப்படி இருக்கும்போது ஒரு ருசிகரமான சம்பவம். அப்போ கல்லூரி படித்துட்டு இப்போ எழுபத்தி ஆறு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கல்லூரி இறுதி ஆண்டு. அப்போ என்னை குல்பர்கா என்ற இடத்துக்கு இந்த ஷாஜஹான் அழைச்சிட்டு போனாங்க. அப்போ அவருக்கும் பாம்பேயில் இருந்தது ஷப்பீர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹவாலி, அப்புறம் போட்டி நடக்கும், ஹவாலி போட்டி. அதில் ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. நான் கோரஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன் ஷாஜஹானுக்கு. அப்போ ஷாஜஹான் விட அவர் மிகச்சி பாடிட்டார். ரொம்ப அதிகமான பாடல்கள் ரசித்து கேட்பாங்க. பாம்பே ஷபீர்னாக்கா எல்லாரும் ரொம்ப ஃபேமஸான ஆள். இவர் வந்து கொஞ்சம் தரம் கழிச்சிருச்சு, அவர் தான் முதலிடத்துல தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ ஷாஜஹானுக்கும் ஒரு யோசனை வந்துச்சு, என் குரல் வளத்தை பற்றி தெரியும், நீங்கள் வந்து ஒரே ஒரு பாடல் பாடுறீங்களா அப்படின்னு, இந்த சுற்று என்னுடைய சுற்று வரும்போது எனக்கு பதிலாக நீங்கள் பாடுங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்போ ரோட்டி கப்படா அவர் மகான் அப்படின்ட்டு ஒரு படம் வந்துருந்துச்சு. அப்போ அதுல மெஹங்காயி மார்கை மெஹங்காயி மார்கை சொல்லிட்டு நரேந்திர சஞ்சல் அவர் பாடுவார்.
சரி. சரி.
அந்த பாடல்ல என்கிட்ட ஒரு ரசூல்லாவுடைய பைத் இருந்துச்சு.
ஆ.
அந்த பாடலை வந்து அது அதுல ஹை பிச்சு வரும். அந்த ஹை பிச்சு வந்ததுமே அந்த சபையில இருந்த அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கான பேர் கைத்தட்டி எழுப்புவாங்க குல்பர்காவில். அப்படியே ஷபீருக்கு இருந்த பேரு கீரு எல்லாமே இந்த பக்கம் வந்துடுச்சு. ஷாஜஹானுக்கு நம்ம கோரஸ் நம்ம குரூப்புக்கு வந்துடுச்சு. அதோட தொடர்ந்து ரெண்டு மூணு பாடம் உருது பாடலை பாட சொன்னாங்க. நான் பாடி ஷாஜஹான் அப்படியே என்னை கட்டி தழுவிக்கிட்டாரு அவரு. அந்த ஒரு சம்பவம் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் கொண்டு உருது பாடல்களை பாடி எண்பது எண்பத்தொன்னு வரை பாடிக்கிட்டே இருந்தேன். அதற்கப்புறம் நாகூர் சலீம் அவர்கள், நூர் ஷா தக்கா அந்த நாகூர் தரஹா நாகூர், ஆமா நூர் நூர் ஷா ஹாதிரி அவங்க இதுல ஒரு திடல்ல ஒரு இது போட்டு மெல்லிசை பாடலாக பல பேரை நான் சேஷாத்திரி சொல்லிப்பேன், குமார் சொல்லிட்டு ஒரு நண்பர் எல்லாம் நம்ம குழு அது சினிமா பாடல்கள் மாதிரி மெல்லிசை இதில் பாட வச்சாங்க.
ஆ. நூர்ஷாஜி. நூர்ஷா ஹாஜி தக்கா.
அது ரொம்ப என் நாகூர்ல வந்து எனக்கு பெயர் வாங்கி கொடுத்தது. அது காரணம் நாகூர் சலீம் அண்ணன் அவர்கள் அவர்கள் தான் காரணம்.
தங்களது தாங்கள் வந்து இசையின் மானசீக குருவாக யாரை கருதுறீங்க?
எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த இந்த இசை கற்றுக் கொடுத்த ஷாஜஹான் அவரை தான் நான் மாடலாக வச்சுக்கிட்டு நான் கவ்வாலி பாடல்களை பாடுறது வழக்கம். அவர் கை அசைக்கிறது இது பண்ணு அந்த தொஹேரா சொல்லுவாங்க, தொஹேரான்னு சொல்லுவாங்க கவ்வாலி ஸ்டைலில். அவரை அவரை பார்த்து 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 நான் ஷாஜஹான் மாதிரியே பாடினதுமே ஒரு காலத்துல அவருக்கும் எனக்கும் போட்டி வந்துச்சு. குருவுக்கும் சிஷ்யனுக்குமே போட்டி வந்துச்சு மேடையில. சூளை சொல்லிட்டு ஒரு தாஷா மக்கான்னு சொல்லிட்டு உருதுக்காரங்க வசிக்கக்கூடிய பகுதி, அங்க ஒரு பெரிய கப் வச்சுட்டாங்க. நான் வேணான்னு சொன்னேன். குரு கிட்ட போய் நீங்க இதெல்லாம் ஒரு சபை அலங்காரம் தான், அதனால ஒண்ணும் இல்லை, அவரும் ஆர்வமா இருக்கிறாரு. அப்புறம் பாட அவர் பாட ரெண்டு பாடல் நான் ரெண்டு பாடல், கடைசியில விடிஞ்சிடுச்சு பாங்கு சொல்றாங்க, அந்த அளவு பாடிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ கடைசியில முடிவு பண்ணிட்டு ஒரு பாடலை ஷஹீதி பாடல் கர்பலா ஷஹீதி கர்பலா பாடலை நான் ரொம்ப ஹை பிச்சா பாடி சொல்லிட்டு அந்த கப் வந்து எனக்கு பரிசா கொடுத்தாங்க. நான் அந்த மேடையிலேயே அந்த கப்பை வந்து இவ்வளவு பாடுவதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய குரு ஷாஜஹான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பை அவருக்கு நான் வந்து மேடையிலேயே திருப்பி பரிசு கொடுத்தேன். அவர் ரொம்ப கட்டி தழுவி ஆர்வம் வந்து அது அது ஒரு சிறப்பாக அமைச்சு. அது நான் குருவுக்கு செய்யக்கூடிய மரியாதை. இந்த மாதிரி ஷாஜஹான் முதல் குரு. அதற்கு பிறகு அசீஸ் நாசா அவங்க நான் படிக்கும்போதே கல்லூரியில் வந்து இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க. அவங்க அவங்ககிட்ட நான் என் அவங்க பாடின பாடல் நான் மேடையில் பாடினேன், ஜூம் பராபர் ஜூம் ஷராபி. ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், ரொம்ப அழகாக பாடுறேன், நீங்கள் வாங்க சில நுணுக்கங்கள்லாம் நான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பெங்களூர்ல தங்கியிருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட போய் பாடிட்டு அவர் கொஞ்சம் நுணுக்கங்கள்லாம் துஹைரா எப்படி பாடுறது, எப்படி சங்க சங்கதி எல்லாம் எப்படி வைக்கிறது எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவரும் நான் மாடலாக வச்சு சில நாள் பாடிக்கிட்டு இருந்தேன்.
அதற்கு பிறகு சாபிரி பிரதர்ஸ் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கச்சேரி நடத்துனாங்க. அவங்க நிகழ்ச்சிக்கு போய் அவங்ககிட்ட ஹதம் பூஸ் பண்ணி அவங்க எனக்கு தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஹம் மை டிக்கோ எஸ் ஜகாக்கோ, நான் நான் தங்கியிருக்க இடத்துக்கு வாங்க அவன் கூப்பிட்டாங்க. பேச டைம் இல்லை. அப்போ ரொம்ப சிரமப்பட்டு வாங்கிட்டு போனேன். அப்போ அந்தேரே மிஜில்கே அது சொ பாடல் சவேரே சவேரேன்னு பாடல் பாடி காமிச்சேன். ரொம்ப அழகா இருக்கு குரல். நீங்கள் முதல்ல நீங்கள் ராகங்கள் கற்றுக்கணும். ராகங்கள் கற்றுக்கிட்டா தான் ஹவ்வாலி முறையாக பாட முடியும், கசல் பாட முடியும் அப்படின்ட்டு. கசல்ல மெஹதி ஹாசன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். மெஹதி ஹாசன் ரொம்ப பிரபலமாக இன்னும் கூட இன்னும் இருக்காருன்னு நினைக்கிறேன் அவங்க. ரொம்ப அவங்ககிட்ட சில கசல்கள் எப்படி பாடணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கற்றுக்கிட்டேன். அவங்களே மாடலாக வச்சுக்கிட்டு அப்புறம் ஜானி பாபு, அவ பல மாடல்கள் தமிழில் எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ஆன்மீக மானசீகமான குரு தமிழ் பாடல்கள் வந்து டி எம் சவுந்தரராஜன். அவங்க பாடலை தான் அதிகமாக பாடுறது வழக்கம். அவங்க சினிமா பாடல் தான் பாடிப்போம். கோவில் கட்சியில நடத்திட்டு இருப்பேன் நான் சினிமா பாடல்கள்லாம் பாடி. அப்போ டி எம் எஸ் சவுந்தரராஜன் பாடல் தான் அதிகமாக பாடுறது வழக்கம். நரேந்திர சஞ்சல் கல்லூரிக்கு போயிட்டு அது அது மாதிரி பல என்னை விட பல மடங்கு கலைத்திறனில் உயர்ந்த அந்த குருமார்களை நான் என்னோட மாடலாக வச்சு இன்றைய அளவு வரை நான் வந்து நுஸ்ரத் ஃபத்தே அலி கான் அவர்கள் என்னுடைய முக்கிய குருவாக, மானசீக குருவாக இருக்கிறாங்க. அவர்கள் பாடலையும் தொடர்ந்து நான் பாடிக்கிட்டு இருக்கேன்.
பொதுவாக இந்த இசைத்துறைக்கு வருபவங்க மறைந்த இசைமுரசு அவர்களுடைய பாடலை பாடுவது வழக்கமாக உள்ளது. நீங்கள் அதிலிருந்து சற்று மாறுபட்டவர்கள். உங்களுக்கென்று ஒரு தனி இஸ்லாமிய இசைத்துறையில் தனி தடம் பதித்தவர்கள் நீங்கள். அவங்க இருக்கிற காலகட்டத்திலன்னு சரி, இது நாள் வரைக்கும் சரி, அந்த கொள்கை முடிவு எப்படி எடுத்தது நீங்க? நம்ம இப்படிதான்
என்ன எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குரு சொன்னாரு, நீ எல்லாரையும் மாடலா வச்சுக்கோ, அந்த மாடலா வச்சுக்கிட்டு அவங்க எப்படி கையாளுறாங்க இசையை அதை எடுத்துக்கோ. ஆனா உனக்குன்னு தனி பாடல் இருக்கணும், உனக்குன்னு தனி இசை இருக்கணும். அவங்க எப்படி பாடுறாங்களோ இசையை கொஞ்சம் கூட பழுது படாம எப்படி பாடுறாங்களோ அந்த மாடலை எடுத்துக்கிட்டு உன்னுடைய சொந்த இசையை வச்சு உன்னோட சொந்த பாடல் இதை ரெண்டையும் சேர்த்து நீ பாடினியானாக்கா உனக்கு வந்து தனி சிறப்பு கிடைக்கும். உனக்கு உனக்குன்னு சொந்த பாடல் சொந்த இசை, நீ இதை எப்பவும் மறக்காத. அவங்க சொன்ன அறிவுரையின் பேரில் நான் செஞ்சுட்டு வரேன்.
அப்படியே நீங்கள் இவ்வளோ ஆண்டு காலம் இந்த இசைத்துறையில், இஸ்லாமிய இசைத்துறையில் ஒரு அளப்பெரிய ஒரு சேவையை செஞ்சுட்டு வரீங்க. அந்த வகையில் உங்களோடு பணியாற்றிய கவிஞர்கள் நிறைய இருப்பார்கள். நீங்கள் பாட ஆரம்பித்த அப்போலேருந்து இப்போ வர அவர்களில் சில பேரை குறிப்பாக இவங்களுடைய பங்களிப்பை லைஃப்பில் மறக்க முடியாது எனக்கு என்னுடைய இசை பயணத்தில் அப்படின்ட்டு நீங்கள் யாரோட யாரோட சில கவிஞர்களுடைய அந்த அனுபவத்தை பங்கிட்டுக்குமாறு அன்போடு கேட்டு.
முதல் முதல் என்னுடைய பாட்டனார், என்னுடைய பாட்டியினுடைய அண்ணன் குடும்பத்தை அந்த வகையில் வரவங்க பாட்டனார் ஹாஜி மௌலானா மௌலவி சையத் ஷா முகமது மிஹாயத்துல்லா ஹாதிரி. அதாவது அரபில புலவர், பாரசீகத்தில் புலவர், தமிழில் புலவர், உருதுல புலவர், நான்கு மொழியிலும் புலவர். அவர்கிட்ட தான் தயாரானது இந்த முதல். அவங்க தான் எழுதி கொடுப்பாங்க பாடலெல்லாம் எனக்கு. அந்த பாடல்களை பாடி அந்த எப்படி யாப் இலக்கணம் எப்படி என்பது சொல்லி கொடுத்தாங்க, எப்படி பாடலெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த வகையில் அவர் எழு அந்த வகையில் அவர் முதல் இடத்துல வர்றாரு. அவருக்கு பிறகு மோத்திதாசன் என்று சென்னையில இந்த கண்ணுக்கு தெரியாத இறைவன் சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று பாடினேன். அந்த பாடலை முதல்ல எழுதி எஸ் ஏ மஜீத் பிரதர்ஸ் அப்போ அவங்க மெட்ராஸ்க்கு வந்து என்னை பதிவு பண்ணாங்க இசையை. அப்போ அந்த பாடலை அந்த கேசட்டில் பாடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் அந்த பாடல் முதல் கேசட்டை தான் என்னுடையது. அப்போ அந்த கவிஞர் மோத்திதாசன் இடத்தை பெ பெறுறாரு. அதற்கு பிறகு தமிழ் பாடல்கள் ஆரம்பமான பிறகு மோத்திதாசனை கொண்டு தான் தமிழ் பாடல் ஆரம்பமாச்சு எனக்கு. அதற்கு பிறகு சென்னையிலிருந்து நான் நாகூருக்கு எஜமானுடைய ஜியாரத்துக்கு அடிக்கடி வர ஒவ்வொரு வருஷமும் வருவேன். அந்த வகையில நாகூர் சலீம் அவர்கள் எனக்கு அறிமுகமானார்கள். நாகூர் சலீம் அறிமுகமாகி அவர்கள் மூலமாக நாகூர் செவத்தான் ஹாதர் அவங்க அறிமுகமானாங்க. இந்த ரெண்டு பேரும் வாழ்க்கையில மறக்க முடியாது. ஆஹ் அறிமுகம் என்ற பட்சத்துல பேசும்போது நம்ம சலீம் நான் அவங்க.
சலீமன்
ரெண்டாவது, என்ன அதிகமாக இடங்களில் இந்த தஞ்சாவூர் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சென்று அறிமுகப்படுத்தியவர் நாகூர். எல்லாமே நாகூர் ஹாதரோலியா இருக்கிற அந்த புனித ஊரை கொண்டு தான் எனக்கு அதிகமான ஏற்பட்டிருக்கிறது.
அந்த ஊர்ல இருந்த தாங்கள் வந்து எவ்வளவோ இஸ்லாமிய பாடல்கள் நிறைய பாடிருக்கீங்க. நீங்கள் அந்த மாதிரி பாடல் தொகுப்பாக வெளியிட்ட ஆல்பங்கள் எத்தனை?
கேசட்டு அந்த காலத்துல கேசட் தான் இருந்தது. கேசட்டு வருவதற்கு முன்னாடி அந்த ஸ்கூல் ரெக்கார்டு இருக்கும். அந்த அப்போவே நான் பாடி பதிவு பண்ணது. அதற்கப்புறம் கேசட் வந்தது. கேசட்டு கிட்ட அந்த ச நாகூர்ல தான் நிறைய அந்த கேசட்டு கடைகள்லாம் நிறைய இருக்கும். அதில் வந்து சீசன் ஸ்டீரியோ நிறைய பாடம், அப்புறம் சைரின் ஸ்டீரியோ, சீசன் ஸ்டீரியோ ரெண்டு பேருக்கும் பெரிய போட்டியாக இருக்கும் இந்த மார்க்கெட்டில். சைரன் சீசன் அந்த ரெண்டு பேரும் என்னோட பாடல்களை எடுத்து விற்க ஆரம்பித்தாங்க நிறைய. இப்போல்லாம் காணும் எல்லாமே இந்த சிடி வந்த பிறகு கேசட்லாம் மறைஞ்சிடுச்சு. இப்போ கேசட் என்று சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பதிவுகள் வெளியாச்சு. தனிப்பட்ட முறையில் எடுத்தது, அப்புறமா வெளியில ரெக்கார்டிங் கம்பெனியில் வச்சு எடுத்த கேசட்டு எல்லாமே சேர்த்து ஒரு ஐம்பது கேசட் இருக்கும் அவ்வளோ. அதற்கு பிறகு நான் சிங்கப்பூர் போன பிறகு சிடி ரெக்கார்டிங்கில் நானே சொந்தமாக ஸ்டுடியோ வச்சு அப்போ எடுத்தேன். அப்போ சிங்கப்பூரில் ஐம்பத்தி ரெண்டு பாகங்கள் வெளியாக்குனேன் ஆல்பம் எல்லாம்.
சரி, ஆல்பம்
சிங்கப்பூர்லேயே நிகழ்ச்சி வச்சு டிக்கெட்டு ஷோ வச்சு நிறைய மலேசியாவில், அப்புறம் சிங்கப்பூரில், ஈப்போ, பினாங்கு இந்த மாதிரி தான் டிக்கெட் போட்டு ஷோ நடத்தணும்.
சிறப்பு வச்சு ஷோ வச்சு ம் என்ன
எக்கச்சா ஒவ்வொரு வருஷமும் மூணு நிகழ்ச்சி நடத்துவோம் டிக்கெட் ஷோ.
சரி சரி
அந்த வகையில் ஒவ்வொரு ஷோ நடத்தும் போதும் ஒரு சீடியை லான்ச் பண்ணுவோம். அதில் ஒரு முக்கியமான பிரமுகர் வந்து அதற்கான இது பண்ணி ஒரு பெரிய தொகையை கொடுத்து வாங்குறது வழக்கம் அது. அப்படி அந்த வகையில் ஐம்பத்தி ரெண்டு சிடி இதுவரை எடுத்திருக்கேன். இப்போ சிடி காலமும் முடிஞ்சிடுச்சு, இப்போ அதுவும் போயிடுச்சு.
மொத்தமாக முடிஞ்சிருச்சு. போயிடுச்சு போயிடுச்சு உண்மைதான்.
இப்போ எல்லாமே இப்போ ஆன்லைன் தான் தம் டிரைவ் வச்சுட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே.
எல்லாம் எல்லாம் யூடியூப்.
ஆமாம்,
அப்படி அந்த வகையில் நீங்கள் எங்களது நேயர்களுக்காக நீங்கள் பாடிய பிரபலமான பாடல், குறிப்பாக குன்னுஹுதாத்திலே ரகசிய பொருளே அந்த பாடல், அப்புறம் வெள்ளிக்கதவை தள்ளிக்கொண்டு, இந்த பாடலின் ஒரு சில வரிகளை எங்களது நேயர்களுக்காக பாடுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
மேடையில் ஏறும் போதே இந்த பாடலை பாட சொல்லிட்டாங்க. இப்போ காரைக்கால் நிகழ்ச்சி வரும்போது கூட அதான் சொன்னாங்க, மேடை ஏறதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்துட்டாங்க அந்த குன்ஹுதாத்தில பாடல்னு சொல்லி. இதுதான் எங்கள் பிகாயத்துல்லா ஹாதினோட பாட்டனார் எழுதிய பாடல் இது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நூரே முஹம்மதியா சம்பந்தப்பட்டது அது. குன்ஹுதாத்திலே ரகசிய பொருளே லைச கமிஸ்லி ஷையானவனே கமாலுலாலம் சிர்ரானதிலே அல்லாஹு ஹூவே நீ அல்லாஹ் அல்லாதாத்தே ஹூ அல்லாஹ் அல்லாஹ் ஹூ ஹூவே நீ அல்லாஹ் அல்லாதாத்தே ஹூ அல்லாஹ். மர்த்தபத்தான அமாவெனும் இருளில் கத்தன் தன்னை வெளியாக்கிட நினைத்தல் ஒருத்தனாயிருந்தோர் ஒளிவினை படைத்து நூறு முஹம்மது என்றதை அழைத்து அகமதே என் மதுஹர் என்று உரைத்து மீமினை வைத்தாய் அகது கிடகிலே அல்லாஹு ஹூவே நீ அல்லாஹ் அல்லாதாத்தே ஹூ அல்லாஹ். நூறு முஹம்மத இறையவன் நோக்கி நான் யார் என்றொரு கேள்வி உண்டாக்க நூறது வெட்கித்து சஜிதா செய்து கூறிடும் ரப்பே அதோன் நீயே.
இறைவன் மகிழ்ந்துரைத்தானதை பார்த்து, இறைவன் மகிழ்ந்துரைத்தானதை பார்த்து, அக்மல் உஜூதாய் இருப்பாய் புவியிலே அல்லாஹு ஊவே நீ அல்லாஹ் அல்லாதா தேஹூ அல்லாஹ் அல்லாதா தேஹூ அல்லாஹ்.
அதுபோல் அந்த வெள்ளிக்கதவை உலக புகழ்பெற்ற அந்த பாடலையும் நேயர்களுக்காக ஒரு சில வா வரிகள்.
இந்த வெள்ளிக்கதவை பாடல் இப்போ உலக பிரபலமாயிடுச்சு. மற்ற பாடக நண்பர்களும் நான் பாடலை கேட்டு பாட ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு சரித்திரமே இருக்குது. முதல்ல எழுதுனது வாப்பு மரைக்காரு, காரைக்கால் அங்கே அவங்க தான் கஃபூர்தாசன் அவங்களுடைய பெயர். ஆஹ் அதற்கு பிறகு கவிஞர் சாதிக் அவர்கள் இந்த அலையாடும் கடலின் ஓரம் அ- அரசாளும் நாகூர் மீரா தொஹேராவை வச்சு கொடுத்தாங்க. ஆஹ் அதற்கு பிறகு இந்த நாகூர்ல இதயதாசன் அவங்க இருந்தாங்க. ரொம்ப நல்ல கவிஞர், அழகான சொற்களை வச்சு எழுதக்கூடியவர். அவங்க வந்து இந்த இது தொஹேரா மாதிரி ஹவாலி டேக்கா மாதிரி சொல்வேன், அந்த கவாலி ஸ்டைலில் எழுதுகிற வரிகளை எல்லாம் அவங்க எழுதி கொடுத்தாங்க. அதுல ரெண்டாவது பேர உற்றார் பெற்றார் உறவினர் எல்லாம் நீரை எனக்கு என்னோட சிந்தனையில வந்து அந்த பேரகிராப்பை நானும் பொருத்திக்கிட்டேன். ஆக மொத்தம் இதுல கஃபூர்தாசன் அவர்கள் உட்பட நான்கு பேர்கள் இந்த பாடலுக்கு கவிஞர்களாக இருந்து செயல்படுகிறார்கள். அது ஒரு கலவையாக ஆகிவிட்டது. அதனால அது ஒரு புதிய ஒரு தே ஒளி பெற்று எல்லார் மனசுல இடம் பெற்றுச்சு அந்த பாடல். இன்ஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு வரையும் நான் பாடுறேன். அலையாடும் கடலின் ஓரம் அரசாளும் நாகூர் மீரா என் தலை மீதில் உங்கள் பாதம் தாங்கேனோ ஷாஹே மீரா எஜமா எம்மா பெருமான் கோமா. வெள்ளிக் கதவை தள்ளி கொண்டு உள்ளே வருவேன், என் வள்ளல் உங்கள் உள்ளம் உருக பிள்ளை அழுவேன். நான் காணிக்கை தந்திட நிதி இல்லை, உங்கள் கால்களை விட்டால் கதி இல்லை. காதிர்வலி எனக்கும் காட்டும் வழி, இரக்கம் கொள்ள வேண்டும் அடியேன் கண்ணீர் வடித்தேன், எத்தனை நாளைக்கு இப்படியே நான் கல்லாயிருப்பேன், என் ஏந்தலே உங்கள் வாசலை நம்பி அடியேன் இருக்கேன், கருணை கடலே கவிதை என்னும் சொல்லால் தொடுப்பேன், உங்கள் கல்பு கனியை நிச்சயமாக நானும் பெறுவேன், அதில் எனக்கும் உண்டு பாக்கியம், அதில் எனக்கும் உண்டு பாக்கியம், இந்த ஃபைசி உங்கள் பைத்தியம், அதில் எனக்கும் உண்டு பாக்கியம், இந்த ஃபைசி உங்கள் பைத்தியம், காதிர்வலி எனக்கும் காட்டும் வழி.
நீங்கள் இதயதாசன் என்று குறிப்பிட்டதனால் நான் ஒன்று உங்களிடத்துல கேட்க விரும்புகிறேன். இசை என்றால் ஹாஜா கரீப் நவாஸ் ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்களுடைய அவங்க அங்கே தான் மூலம். அதனால் அவர்கள் எழுதிய அஜ்மீரின் ராஜா அழகான ரோஜா என்ற பாடலையும் ஒரு சில வரிகள் பாடுமாறு அன்போடு கேட்டு.
அஜ்மீரின் ராஜா அழகான ரோஜா, தேடுகிறேன் உம் பதத்தை, பாடுகிறேன் உம் சரிதம், தேடுகிறேன் உம் பதத்தை, அஜ்மீர் பதி வாழும் அண்ணல் நபி பேரரே, அஜ்மீரின் காஜா அழகான ரோஜா, அண்ணலே அன்பை நீதம் தேடுகிறேன் யா க்வாஜா, தேட்டமாய் அஜ்மீர் பதி நாடுகிறேன் யா க்வாஜா, அண்ணலே அன்பை நீதம் தேடுகிறேன் யா க்வாஜா, தேட்டமாய் அஜ்மீர் பதி நாடுகிறேன் யா க்வாஜா, கருணையின் கோவே அருள் காந்தமே யா க்வாஜா, காதலாய் மேவி உடல் சோறுகிறேன் யா க்வாஜா, கருணை செய்வீரே க்வாஜா, கருணை செய்வீரே, கருணை செய்வீரே க்வாஜா, கருணை செய்வீரே, தேடுகிறேன் உம் பதத்தை, பாடுகிறேன் உம் சரிதம், அஜ்மீர் பதி வாழும் அண்ணல் நபி பேரரே, அஜ்மீரின் க்வாஜா அழகான ரோஜா, அஜ்மீரின் க்வாஜா அழகான ரோஜா.
அதாவது இப்போ இசைத்துறையில், இந்த இஸ்லாமிய இசைத்துறையில் இளைய தலைமுறையில் வரக்கூடிய பாடகர்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை இவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணால் நல்லது அப்படின்னு இவங்களுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயம் என்ன விஷயம், அந்த என்ன அறிவுரை வழங்க நீங்கள் விரும்புகிறீங்க?
இப்ப தங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, நீங்க தனித்துவமா பாடுறாங்க எப்படின்னு கேட்டீங்க. அதே தான் நான் சொல்றேன். தனித்துவமா அவங்கவுங்க எல்லாத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுலியாக்கள் பேர்ல நிறைய பாடணும். அவர்கள் தனித்தனி ஒரு பாடகராக சொந்த பாணியில பாடக்கூடிய பாடகராக உருவாகணும். அப்பதான் ஒரு சகாப்தத்தை நிறுவ முடியும். இல்லாட்டி இந்த சகாப்தம் அவங்க எல்லாமே பாடுறத நாமளும் பாடினாக்கா அதுல பாட கூடாதுன்னு சொல்லலை.
நிலைச்சு நிக்க இமிடேஷன் தான்.
இப்போ யார் மூலமா பாடினாங்களோ உங்களுக்கு அறியாம அவங்க பேரை தான் உச்சரிக்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்க பாடக்கூடிய பாடகருடைய மூலம் யாருன்னு பார்த்து அவங்க பாடின பாடலை தான் இவங்க பாடுறாங்க. அப்ப பெயர் வந்து அவங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்குது.
இருக்கு தனித்துவம் உங்களுக்கு ஒரு உங்களுக்கான அந்த தனித்துவம் இல்லாம போயிடுது.
அதை ஏன் அந்த ஆஹ் அந்த கிரெடிட்டையும் அவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்குறாங்க
அதனால நாமும் தனியா முயற்சி செஞ்சு நம்ம சொந்த நல்ல நல்ல இசைகளா உருவாக்கி சொந்த வரிகளை புகுத்தி அதை கொடுக்கும்போது மக்களும் கேட்கும் போது அவங்களுக்கும் செவிகளுக்கும் ஒரு புதிய ஒரு சுவையான இசையா இருக்குது இது கேட்போன்னு கேட்பாங்க. அனிஃபா பண்ணது தானே, இவர் பண்ணது தானே, இவர் பண்ணது தானே என்பது பாடகர்களும் நல்லா பாடாரு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கிரெடிட் அவங்களுக்கு போயிடுது, செகண்ட் தான் இவங்களுக்கு வருது.
போயிடுது. உண்மை உண்மை, நிச்சயம் நிச்சயம் நிச்சயமா. இந்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு இவ்வளவு நேரம் அவங்களது அவங்களது பொன்னான நேரத்தை நமக்காக ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை சிற சிறப்பித்தமைக்கு எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தம்பி சலாம்.